எடப்பாடி பழனிசாமி உண்மையிலேயே நல்ல ஜோசியக்காரர் நான் சொல்லலைங்க, நைனார் நாகேந்திரன் தான் சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி போய் சந்தித்து பேசினேன், நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதி ஜெயிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. திமுக வந்து தொண்ணூறு தொகுதி தான் ஜெயிக்குன்னு சொல்லிவிட்டு அவங்க எடுத்த ரிப்போர்ட்டை அதுதான் சொல்லுது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாரு. என்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஜோசியக்காரராக மாறினார்னு தெரியல. இந்த வெற்றி கொடி கட்டு படம் இருக்குல்ல, அதில் வடிவேலு போய் ஒரு ஜோசியம் பார்ப்பார். இந்த ஊர்லேயே இருக்கலாமா, இல்லை வெளியூர் வெளியூர் போய் பொழப்பு தலப்பை பார்க்கலாமா, ஏதாவது ஒரு சீட்டை எடுத்து போடுப்பா அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஜோசியக்காரராகவே மாறிட்டார். இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஜோசியம் பார்க்க போனால் எப்படி போவாங்க? எடப்பாடி பழனிசாமி தலைமையில் கூட்டணி உருவாகுமா உருவாகாதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமைக்குமா அமைக்காதா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தோத்த பின்னாடி அதிமுகங்கிற கட்சி தமிழ்நாட்டில் இருக்குமா இருக்காதா? ஏதாவது ஒன்று சொல்லி ஒரு சீட்டெடுத்து போடு அப்படின்னு சொல்லி கேட்குறது மாதிரி தான் அதிமுக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஜோசியம் கேட்பாங்க. முந்தா நாள் பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? இரநூத்தி பத்து தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெற்று அறுதிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கும்னு பேசினார்ல. அங்கே செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து உட்காந்துருந்தாங்க. அப்போ அவரை பூரா நீங்கள் வந்து ஏமாத்துறீங்கன்னு நல்லா தெரியுதா? இரநூத்தி பத்து தொகுதி வெற்றி பெறுவோம், நம்ம வந்து அறுதிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்புன்னு சொல்லி பொதுக்குழுவில் சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமி நடக்கிற அந்த சந்திப்பில் நயினார் நாகேந்திரன்ட்ட சொல்லியிருக்கிறாரு, நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி கைப்பற்றும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இந்த ரெண்டு நாளைக்குள்ளே பாருங்க, பொதுக்குழுவில் இரநூத்தி பத்து தொகுதின்னு பேசியிருக்கிறாரு. இங்கே நயினார் நாகேந்திரனுடைய சந்திப்பில் சொல்லும்போது நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதின்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு எலெக்ஷன் நெருங்கி ஓட்டு போகிற இடம் நேரத்தில் ஏழு தொகுதிக்கு தான் நம்ம ஜெயிப்போம் போல அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் சொல்லுவார் போல எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் சந்தித்து பேசுனதை ஏதோ அமெரிக்காவினுடைய அதிபரும் ரஷ்ய அதிபரும் சந்தித்து பேசுகிற மாதிரி ஊடகங்கள் எல்லாம் பிரேக்கிங் நியூஸாக வந்து போட்டாங்க. இப்போ எல்லாமே வந்து பிரேக்கிங் நியூஸ் தான். ஒரு ஒரு ஒருத்தர் வந்து ஒரு அரை ஒரு பத்து நிமிஷம் ஒரு இடத்துல நின்றாலும் பிரேக்கிங் நியூஸ் தான், அவர் தும்முனாலும் பிரேக்கிங் நியூஸ் தான். இங்கே எல்லாமே அப்படி தான். இது ஒரு அதாவது அந்த இதில் சொல்லுவாங்க இல்லையா, இந்த நிமிர்ந்து நில் அப்படிங்கிற ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ஒரு கூத்து தான் இங்கே அரசியல்லையுமே வந்து நடக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிறல அப்படிங்கிறது நல்லா தெரியுது. எடப்பாடி பழனிசாமி மக்கள்கிட்ட வந்து பொய் சொல்கிறாருன்னு நல்லா புரியுது. இரநூத்தி பத்து தொகுதியிலேருந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதி தான் ஜெயிப்போம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு அப்படின்னா, அப்போ வெளியில் பேசுகிறது பூரா பொய்யா பேசுகிறாருன்னு நல்லா தெரியுதா? இப்போ தொண்டர்களுக்கும் உண்மையாக இல்லை, கட்சியுடைய நிர்வாகிகளுக்கும் உண்மையாக இல்லை, செயற்குழு பொறுக்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு உண்மையாக இல்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் உண்மையாக இல்லை. அப்போ பொதுக்குழுவில் எதுக்கு இரநூத்தி பத்து தொகுதிகளை வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனுடைய சந்திப்பில் நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதி வெற்றி பெறுவோம்னு சொல்லணும்?
இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா இல்லையா? இதில் வேற கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பொதுக்கூட்டத்தை போட்டு செங்கோட்டையன் அவர்களை திட்டுறேன்னு சொல்லி போட்டு அவர் சொல்கிறாரு, நாங்கள் வந்து நாங்கள் அறுதி பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சு நாங்கள் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நாங்கள் வெற்றி விழா கொண்டாடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா புரியுது, நம்ம தலைமையில் அதிமுக ஆட்சியை அமைக்க முடியாதுன்ட்டு. அதனால தானே அவர் வந்து நயினார் நாகேந்திரன்ட்ட வந்து நூற்றி ஐம்பத்தேழு தொகுதின்னு வந்து சொல்கிறாரு. ஆ வெளியில் இருக்கக்கூடிய இரண்டு கட்சி தான் எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்காமல் இருக்குது. ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னும் ஒன்று தேமுதிக. பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டு பிரிவாக இருக்குது. ஐயா ராமதாஸ் தலைமையில் ஒன்று, அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒன்று. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருங்கிணைந்து அதிமுகவோடு இணைந்து தேர்தலை சந்தித்தா ஏதாவது வட மாவட்டங்களில் ஒரு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் வந்து வெற்றி பெறலாம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இரு பிளவாக இருக்கிறதுனால இரு பிளவுமே வந்து ஒன்று சேர்ந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. இன்னைக்கு தகப்பன் மகன் சண்டையில் அது ஒரு பெரிய விசூரமாக எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. தேமுதிக எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி கூட்டணிக்கு வருவாங்களா? அதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோடு தான் தேமுதிக கூட்டணி வச்சு தேர்தலை சந்திச்சாங்க. அப்போ அவங்க ஒரு அந்த கூட்டணி ஒப்பந்தம்னு சொல்லி போடுவாங்கல்ல, அதில் வந்து அஞ்சு இது இப்போ தொகுதியும் ஒன்று ராஜ்யசபாவும் உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி பேச்சு கையெழுத்து போட்டு எல்லாமே வந்து கூட்டணி ஒப்பந்தம் போட்டாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும்? தேமுதிகவுக்கு கொடுத்த மாதிரி அவங்களுடைய வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிருக்கணும் இல்லையா? அப்போ அது தேமுதிகவுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். இப்போ அதிமுகவிலிருந்து தேமுதிக விலகி போயிருச்சு. இப்போ அந்த இரண்டு கட்சிகளுமே எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி வருவாங்களா? அங்கே தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியே இருக்குது. அந்த இடத்துல பிஜேபி என்ன நாடகம் நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் எல்லா அதிகாரத்தையும் வந்து கொடுக்குறாங்க. பொதுக்குழுவில் கூட பார்த்தீங்கன்னா நடந்த பொதுக்குழுவில் ஒரு தீர்மானத்தை வந்து நிறைவேற்றுறாங்க. யார் யார் எந்தெந்த க கட்சியை வந்து கூட்டணிக்கு உள்ளே கொண்டு வரணும், எப்படி எப்படிலாம் சீட்டுகள் வந்து ஒதுக்கணும், எல்லாமே அந்த கூட்டணி சம்மந்தமாக அந்த சீட்டு சம்மந்தமாக எல்லா அதிகாரத்தையும் எடப்பாடி பழனிசாமி கிட்டேயே கொடுத்துட்டாங்க. கொடுத்து என்ன பண்ணா? தீர்மானம் நிறைவேற்றி என்ன பண்ண? ஒன்றுமே ஆக போகிறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலின் போதும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் முழு அதிகாரத்தையும் கொடுத்தாங்க. என்ன ஆச்சு? யாரும் எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி கூட்டணிக்கு வரலை. அதே மாதிரி இந்த பொதுக்குழுவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகாரத்தை கொடுத்தாச்சு. இதுவரையிலும் கூட்டணிக்கு வந்திருக்காங்களா யாரும்?
அதிமுக பிஜேபி கூட்டணி ஏப்ரல் மாதத்துலேயே உருவாயிருச்சு. இதுவரையிலும் ஒரு சின்ன கட்சிகளாவது நான் உங்களோட கூட்டணிக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்களா? யாருமே வர கிடையாது. இதற்கு முக்கியமாக காரணமாக பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அதிமுகவுடைய பிளவு தான் எல்லா கட்சிகளையுமே சோர்வடைய வச்சிருக்கு. ஏன்னா அதிமுக பிளவு இல்லாமல் ஒருங்கிணைந்து இன்னைக்கு செயல்பட்டு இருந்தாங்க அப்படின்னா, அதிமுக ஒரு பலமான கட்சி, அதுக்கு இரட்டை இலட்சணம் இருக்குது, எல்லாரும் ஒருங்கிணைந்து தான் இருக்கிறாங்க, அவங்கள நம்பி நம்ம போனோம் அப்படின்னா ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ வாங்கினோம்னா அது வந்து வெற்றிக்கு உதவும் அப்படின்னு சொல்லி போவாங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி போய் ஒரு பத்து சீட்டு வாங்கினாலுமே அது வெற்றி அடையணும் இல்லையா? தேர்தலை பொறுத்தளவில் வெற்றி தோல்வி தான் முக்கியம். இப்போ எடப்பாடி பழனிசாமி கையில் இருபது சதவீத வாக்கு இருக்குது. அந்த இரட்டை இலை சின்னம் இருக்கிறதுனால அந்த இரட்டை இலை சின்னம் யார் கையில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? பா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கையில் இருந்துச்சு, புரட்சித் தலைவி அம்மா கையில் இருந்துச்சு, ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைமையாக இருந்தாங்க. இன்னைக்கு தமிழகத்தை வந்து ஆட்சி செய்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கையில் தான் இரட்டை இலை சின்னம் இருக்குது. இவர்னால வெற்றியை கொடுக்க முடிஞ்சா? வெற்றியை கொடுக்க முடியலை. தொண்டர்கள் எதிர்பார்க்கறது என்ன? அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்கணும், அதைத்தான் எதிர்பார்க்குறாங்க. ஒருங்கிணைந்து செயல்பட்டால் அது நடக்கும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறாங்க. தொண்டர்களுடைய நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி நடப்பாருன்னு சொல்லி பார்த்தோம்னா வழியே இல்லை, ஒற்றுமைங்கிற பேச்சுக்கே இடமே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறார். அப்போ அந்த இரட்டை இலை சின்ன எடப்பாடி கையில் இருக்கிறத விட சாதாரண தொண்டன் கையில் இருந்தாலுமே அந்த இரட்டை இலை சின்னத்துக்குன்னு விடக்கூடிய வாக்குகள் கண்டிப்பாக விழத்தான் செய்யும். அதைத்தான் சொன்னேன், இரட்டை இலை சின்னம் யார் கையில் இருக்குது அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. அது வெற்றி சின்னமாக மாறணும்னா ஒரு மக்களை கவர்ந்த ஒரு ஆளுமை மிக்க தலைமையாக இருக்கணும். அது எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கா? இல்லை. எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலை சந்திச்சாங்க. வெற்றி பெற முடிஞ்சா? அன்னைக்கும் பிஜேபி கூட்டணியோடு தான் இருந்தாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வந்தது எப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து உயிரை கொடுத்து எம்எல்ஏக்களை உருவாக்கி ஆட்சி அமைச்சு வச்சுட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஏற்பட்ட பிளவுல திடீர்னு காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனவர் எடப்பாடி பழனிசாமி. இது ஊரறிந்த விஷயம். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி மக்களை சந்திச்சு போன தேர்தல் தோத்து போச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? தொண்டர்களையும் ஒரு பக்கம் நம்ப வைக்கணும், இப்போ இது க கட்சி நிர்வாகிகளையும் நம்ப வைக்கணும்னா நம்ம எதையாவது ஒன்று சொல்லித்தான் ஆகணும்னு சொல்லிவிட்டு இரநூத்தி பத்து தொகுதியில் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நைனார் நாகேந்திரன் போய் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து பேசியிருக்கிறாரு. அப்போ சொல்லியிருக்காரு, நூற்றி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாற்றம் ஏன்? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்று ரொம்ப தெளிவாக வந்து புரியுது, நம்ம வந்து தோற்று போவோம், நம்மள்ட்ட வந்து கூட்டணிக்கு யாரும் வரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தெளிவாக தெரிய கண்டு தான் அவர் வந்து நைனார் நாகேந்திரன் கேட்டார்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பத்தேழு சொல்லியிருக்காரு. இன்னும் நெருங்கிய ஆட்க போய் கேட்டாங்க, மாப்பிள்ள சொல்லுங்க மாப்பிள்ள, அண்ணே சொல்லுங்கண்ணே, எத்தனை தொகுதி தானே செய்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக பேசக்கூடியவங்க போய் கேட்டாங்கன்னா, நீங்களாம் வெளியில் சொல்லாதீங்க, நம்ம இந்த வட்டம் எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி யாரும் கூட்டணிக்கு வரலை. எடப்பாடி பழனிசாமி கையில் இரட்டை இலை சின்னம் இருந்தாலும் வெற்றி பெற முடியாது. கடைசியில் எடப்பாடி பழனிசாமி ஜோசியக்காரராகவே மாறிட்டார். நன்றி, வணக்கம்.